ஸோ இது டிஜிடிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. ஸோ இதில் வந்து Director General of Employment Training, இதில் இருந்து நாங்கள் நிறைய ஸ்கில் ட்ரைனிங்லாம் பண்ணி கொடுப்போம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இது ஒரு not only college சேர்றவங்க மட்டும் தான் இதை படிக்கணுன்றது கிடையாது. ஒருவேளை யாராவது ஒரு தேர்ட்டி டேஸில் ஒரு பிரியாணி கோர்ஸ் பண்ணணும், இல்லை சிக்ஸ்டி டேஸ் ஒரு கிராஃப்ட் கோர்ஸ், கிராஷ் கோர்ஸ் பண்ணணும்னா கூட, வேறு எந்த கோர்ஸ்னாலும் சரி, கேட்ரிங் ரிலவெண்ட்டாக பண்ணுறவங்க கூட they can come to our institution. அது பெனிஃபிட் பண்ணுற மாதிரி தான் ப்ரோக்ராமாக பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கான சான்றிதழ்கள், மத்திய அரசோட சான்றிதழ்கள்லாம் வழங்கப்படும் சார்.
சார், உங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணவே முடியாது ஒரு விஷயத்துல.
ஆ ஆ
ஆமா, என்னன்னா இப்ப இந்த மாதிரி ஒரு பிசினஸ் பண்ற போறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது உங்ககிட்ட சொல்லி என்ன கன்வின்ஸ் பண்ணாங்க?
இல்லை இல்லை, நான் தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணேன், இதை நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு. அது ஏன் காரணம்னு கேட்டிங்களா, என் மேலே எனக்கு ஒரு வெறி உண்டு. எனக்கு தெரிஞ்ச இந்த ஆற்றல் எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேர்ந்தா எப்படி இருக்குங்கிறது. அது எப்படி கொண்டு போகணும். இப்போ என்கிட்ட வந்தால் என் ஹோட்டலில் இருக்கிற மாஸ்டர்ஸ் யாருமே வந்து வெளியில் வேலை பார்த்தவங்க கிடையாது. என்கிட்ட வெங்காயம் உளிக்கு வந்தவங்க, பரோட்டா போட வந்தவங்க தான் இன்னைக்கு ஆர்ஆருடைய மாஸ்டராக இருக்காங்க. இப்போ இவங்களை ட்ரெயின் பண்ணேன். இன்னைக்கு நல்ல ஒரு சேலரியில் பிள்ளைங்க எல்லாம் வீடு கட்டி இப்போ தன்னோட அக்கா தங்கைகள்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அவங்களுக்கு ஈட்டு கொடுத்தேன். இதை நாடு முழுவதும் ஏன் கொடுக்கக்கூடாது? அப்போ எனக்கும் பற்றாக்குறை ஏற்படுது. நான் வெளிநாட்டில் என்கிட்ட கிளையை எடுக்கிறவங்களும் சரி, வெளி மாநிலங்கள் எடுக்கிற அவங்க கேட்குற ஒரே கேள்வி தான், சார் ஆள் கொடுப்பீங்களா? சேலம்ல இருந்து லேபர் கிடைக்குமா? பணம் கூட எல்லாம் தயாராக இருக்கிறாங்க என்கிட்ட. எல்லோருக்கும் நிர்வாகம் தெரியல, பணம் இருக்குது, Hotel நடத்த தெரியல. நானே சொல்லுவேன், Hotel நடத்த தெரியாம ஒருத்தன் Hotel நடத்தவே கூடாதுன்னு. அது தற்கொலைக்கு சமம்னு சொல்லுவேன். எவனையாவது கொல்லணும்னா அவன் வெட்ட வேண்டியதில்லை, ஒரு கடையை போட்டு கொடுத்தா அவனே செத்துருவான், தெரியாதவனுக்கு. அவ்வளோ டென்ஷனான ஒரு தொழில். எத்தனை பேர் தற்கொலைக்கு போயிருக்கிறாங்க, வெளியே தெரியாது, எனக்கு தெரியும். சேலம் ஆர்ஆர் நடத்திட்டு கூட அத்தனை கடைகளுமே அடுத்தவங்க நடத்துகிற கடையை தான் நான் டேக் ஓவர் பண்ணி போர்டை மட்டும் மாத்திட்டு நடத்திட்டு இருக்கிறேன். அதனாலதான் ஒவ்வொரு கடை ஒவ்வொரு டிசைன்ல இருக்க காரணம், அந்த நடத்த முடியாம விட்டுட்டு போன கடையை எடுக்கிற வசதி எனக்கும் பேமெண்ட் கம்மியா இருக்குது, அவங்களையும் காப்பாத்திட்டுறேன். அதனால இந்த Hotel நடத்த தெரியாது, நடத்தக்கூடாது. இப்ப எல்லாருமே ஆள் கேட்கறாங்க, சார் ஆள் கிடைக்குமா, லேபர் கிடைக்குமா? மாஸ்டர் கிடைச்சிட்டா சேலாரா இருக்க ஐயாயிரம் கடை உலகம் முழுக்க இப்போ உடனே போடலாம். ஆட்கள் இல்லை, உணவு தொழில் இல்லை. பிரியாணிங்கிறது நெருப்புல நின்று மிஷின் கிடையாது. அது சில வெங்காயம் வெட்டுற மிஷின், தக்காளி வெட்டுற மிஷின் தான் இருக்குமே தவிர தம்மு மசாலா அடிச்சு போடுவது ஒரு மனிதனால தான் முடியும். அதனாலதான் உலகம் எங்குமே பிரியாணி மட்டும் இருக்காது, மற்றது பீஸா ஈஸியாக கிடைச்சிரும், எல்லா ஃபுட்டு கேக்கு கிடைக்கும், சாக்லேட் கிடைக்கும் ஃபாரின்ல. பிரியாணினா நம்ம ஆளுங்களை விட்டா வேற யாராலையும் வெள்ளைக்காரனாலும் போடவே முடியாது. ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கான விஷயம் அது. அதை நம்ம கையில் எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்து வெளிநாட்டில் போய் நல்லபடியாக இருக்கட்டுமே. என்ன சொல்றீங்க? ஆ சொல்லுங்க. வெளிநாட்டுக்கு போய் இங்க இருக்கிற சம்பளத்தோட உங்களுக்கு கூட கிடைக்கும் ஒண்ணு, கிளைகளை கேட்கறவங்களுக்கு ஆட்கள் கிடைக்கும் ரெண்டு, நான் கற்றிருந்த தொழில் இந்த சுவையை நீங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறத நாளைக்கு உங்க புள்ள சாப்பிடணும், உங்க பேரன் சாப்பிடணும், உங்க கொள்ளு பேரன் சாப்பிடணும். இதுதான் அதோடைய நோக்கம்.
ஆள் பற்றாக்குறை இல்லாதனால தான் வந்து ஆர்ஆர் பிரியாணி வந்து இன்ஸ்டியூட்லாம் ஆரம்பிச்சு ஸ்டார்ட் பண்ண போறதுன்னு இருக்காங்க சார்.
எனக்கு மட்டும் இல்லை, வேர்ல்டு முழுவதுமே ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு ஆள் பற்றாக்குறை. அதனால தான் இந்த துறைன்னு இல்லை, தமிழகத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்களா, கட்டடத்துறையா இருக்கட்டும், கார்பெண்டர் துறையா இருக்கட்டும், எந்த துறையை நெல் இருக்கிறதுல விவசாயத்துல இருந்து இன்னைக்கு நார்த்ல இருந்து ஆள் எடுக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். ஆள் பற்றாக்குறை தமிழகத்துல மிகப்பெரிய இடத்துல இருக்கு.
சரி, இந்த ஆள் பற்றாக்குறைக்காக வந்து நார்த்ல இருந்து வந்து ஆள் எடுத்து நீங்க செலக்ட் பண்ணி பண்ணுவீங்களா, இல்ல இந்தியாவில தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கூப்பிட்டு வச்சு பண்ணுவீங்களா?
மூர்த்தி சார் அதுக்கு பதிலளிக்கிறாரு. காலேஜ் உரிமையாளர்கிட்டயே கொடுப்போம்.
சார், ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஐநூறு பேர் வேணும்னா ஐயாயிரம் பேர் படித்து ரெடியாக இருக்காங்க. ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயோ அல்லது ஐடி சொல்யூஷன்ஸ் பேஸ்ட்லேயோ பார்த்தீங்கன்னா ஐடி படிக்கிறவங்க நூறு பேர் இருப்பாங்க. ஐடிக்கு படிக்காத ஒரு நானூறு பேர் எக்ஸ்ட்ரா உள்ள வருவாங்க. ஒரு அம்பர்லாக்குள்ளே பத்தாயிரம் பேர் வேலை செய்கிற கம்ஃபர்ட் ஜோன் எங்கே இருக்குன்னா ஐடியில் இருக்குது. கேட்ரிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டார் ஹோட்டல்ஸ் மட்டுமே கேட்ரிங் கிடையாது. ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், ஷிப்பிங் கார்பரேஷனில் இருக்கட்டும், அல்லது ஏர் ஏர்லைன்ஸில் இருக்கட்டும். இன்றைக்கி தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனை எஸ் எஸ்இசெட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் மட்டும் ஏழு எஸ்இசெட் இருக்குது. ஏழு எஸ்இசெட் இருக்குது. எல்லா இடத்துலையும் இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் ஒரு ஃபேக்ட்ரியில் பத்தாயிரம் பேர் வேலை செய்யணும்னா பத்தாயிரம் பேர் வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு போகிறது இல்லை. அவ்வளவும் ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடாரில் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லா எஸ்இசெட்லையும் சரி, எது ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் மட்டும் இல்லை, எனி ஃபேக்ட்ரிஸ்லையும் இன்றைக்கி வந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்க்கு அவ்வளோ ஆட்கள் தேவைப்படுது. ஆனால் ஆட்கள் கிடைக்கிறது இல்லை. அப்போ என்னன்னா Hotel மேனேஜ்மெண்ட் காலேஜ் வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டு தான் இருக்குது. ஒன்று திருச்சியில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தபடி எஸ்ஆர்எம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் ஒரு மூணு இன்ஸ்டியூஷன் தான் ரெப்யூட்டடாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இன்ஸ்டியூஷன் தான் ரெப்யூட்டடாக இருக்கும். நிறைய வந்து ஹேம்லெட் குக்கிராமங்களில் கூட வந்து சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருப்பாங்களே தவிர, ஆனால் இண்டஸ்ட்ரியல் நீடை வந்து கொடுக்குறேன்னா இன்னைக்கு கிடையாது. ஆக்சுவலாக we have very big demand. அதை தான் நான் சொன்னேன், படித்து முடிச்சு ரெண்டாவது நாள் ரெசியூம் கூட பிரிண்ட் ஆக தேவையில்ல, பிளேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆட்கள் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்கள இருந்து எந்த துறையில இருந்தாலும் இன்னைக்கு எல்லா இடத்துலும் அவங்களே ஃபுட்டை ப்ரொவைட் பண்ணி டுவெல் ஹவர்ஸ் ஜாப் கொடுக்குன்றதுக்காக என்னன்னா இன்னைக்கு ஒர்க்மேன்ஷிப் அதிகமாக தேவைப்படுறதுனால we need people for catering. அதனால தான் என்னன்னா அவங்களுக்கு பணம் இல்லைனாலும் படிக்க வைக்கலாம்னு சொல்கிறோம். ஏன்னா அவ்வளோ தேவைப்படுது. ஸோ நம்ம ஒன்றும் வந்து ஒரு நம்ம ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஃப்ரீயாக பண்ணால் கூட எயிட்டி பர்சன்ட் கமர்ஷியலாக தான் பண்ண போகிறோம். ஆனால் என்னன்னா we can give that affordable காஸ்ட்டில் கொடுத்து பெட்டர் எஜுகேஷன். அது தமிழ்நாட்டில் படிச்சிருந்தாலும் எந்த ஊரில் படித்தா என்ன, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. Let them come to our institution, we can give them better education.
Last நான் மட்டும் கேட்கிறேன். இப்போ என்ன சண்டே ஃபெஸ்டிவல் நாள்ல மட்டும் நம்ம ஆர்ஆர் பிரியாணி சரி, எந்த பிரியாணியா இருந்தாலும் சரி, கூட்டம் அலமோதுது. மற்ற நேரத்துல வந்து மற்ற டேஸ் வந்து பிரியாணி சேல்ஸ் ஆகுதா இல்லையான்னு கரெக்டாக தெரியல. ஆனா வந்து அதே டைம்ல பீஸா மற்ற மற்ற பொருள் எல்லாமே வந்து சோசியலிசம் எல்லாமே கரெக்டாக கண்டினியூ ஆகுது. ஏன் அந்த நேரத்துல மட்டும் பீக் ஆகுது சார்? ஏன் பெண்கள் வந்து சமாளிக்க
இல்லை இல்லை, அது இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாகவே உலக அளவுலேயே சண்டேங்கிறது ஒரு நான்வெஜ்ஜுக்கான நாள். இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை, டெக்டைல்ஸில் இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தாலும் அரசு சார்ந்த துறைகளை விட்டுட்டு ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய அனைத்துமே அன்னைக்கு பீக்கில் தான் இருக்கும். ஒரு பத்திரிகையாளர் நீங்கள் இப்படி கேட்டது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இல்லை இல்லை, அது வந்து ஹாலிடே நாள். ஹாலிடே நீங்கள் சனிக்கிழமை நைட்டு கொண்டாடுவாங்க. சனிக்கிழமை பகல் கொஞ்சம் இருக்கும், ஒரு எழுபது சதவீதம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அது ஹண்ட்ரட் சதவீதத்துக்கு மாறிக்கும். திங்கக்கிழமை மறுபடியும் நார்மல் ஆயிடுவாங்க. இதே நீங்கள் வெள்ளிக்கிழமை எடுத்துட்டீங்களா கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை ஸ்லோவாக இருக்கும். ஒரு நான்வெஜ் பிஸ்னஸ்ங்கிறது புதன், வியாழன், சனி, ஞாயிறு ஃபோர் டேஸ் தான். வெஜிடேரியனுக்கு எல்லா நாளுமே ஆவரேஜாக இருக்கும். இதுதான் காரணம். ஞாயிற்றுக்கிழமைங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது கோழி கடையை பார்த்துருக்கலாம், கறி பிரியாணி கடை மட்டுமே ஏன் பார்க்குறீங்க? கோழி கடைக்கு போங்க, நீங்கள் கறி கடைக்கு போங்க, எல்லா இடத்துலையும் கியூ இருக்க தான் செய்யும். அது வந்து உலகத்தில் ஒரு நான்வெஜ்ஜுக்கான நாள் கொண்டாடக்கூடிய ஒரு டே. நான்வெஜ்ஜுடைய டேன்னு ஒரு டே இருந்தால் அது சண்டே.
ஸ்டாஃப்லாம் எப்படி, எக்யூப்மெண்ட் ஸ்டாஃப்லாம் எப்படி நீங்கள் எடுக்க போறீங்க? செஃப் என்ன?
அதுக்கான சார் சொல்லுவார்.
சார், இந்த இண்டஸ்ட்ரியில் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே படித்தவங்க. அவங்க தொடர்ந்து இண்டஸ்ட்ரியல் கேட்ரிங்கில் சில பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, சிலர் ரெஸ்டாரண்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, சிலர் வந்து ஸ்டார் ஹோட்டல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் மேனேஜர் இந்த மாதிரி கேட்டர்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லா டிவிஷன், அது ஃபுட் ப்ரொடக்ஷன்லேருந்து ஃபுட் சர்வீஸ் எல்லா டிவிஷனும் அவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. டீச்சிங்லேயே பொதுவாக பதினஞ்சு வருஷம் இருக்கிறவங்களாம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்ப்பாங்க. ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டீச்சிங் மேலே தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. ஏன்னா when their blood is coming down, they go focus on teaching. So அந்த வகையில் நாங்கள் எடுத்திருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாமே ரொம்ப மல்டி லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க, மல்டிபிள் ஏரியாவில் ஒர்க் பண்ணவங்க தான். So really they're international standard.
Already two தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்குமே இந்த கேட்டரிங் ரிலேட்டட் இது வந்து எல்லா யூனிவர்சிட்டிஸ்லையுமே ஓப்பன் பண்ணாங்க. அட் ஒரு சர்டைன் டைம்ல எல்லாமே ஒரு பீக்குக்கு போணுச்சு. ஆக்சுவலா நிறைய கேட்டரிங் காலேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், கும்பகோணம், அஹ், அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க ஓப்பன் பண்ணாங்க. பயங்கர பீக்காகவும் போணுச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு டிராப் டவுன் இருந்தது. ஆஹ் இப்போ நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க சேலம் ஆர்ஆர் பிரியாணி கேட்டரிங் காலேஜுக்கும் அந்த கேட்டரிங் ரிலேட்டட் கோர்சஸ்க்கும் என்ன சிலபஸ் லெவல்ல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, ஆஹ் என்ன மாதிரியான infrastructure and educational changes upgrade பண்ணி நீங்க ஓப்பன் பண்ணுங்க?
So point number one sir, நீங்கள் டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா engineering was in capitation of five to ten lakh rupees. Then it has come down. Now polytechnic is in the boom. Now polytechnic is the boom. இன்னைக்கு இப்போ அதே போல் data science and artificial intelligence இன்னைக்கு பூமில் இருக்குது. ஸோ இன்னைக்கு டிமாண்ட் என்ன, இன்னைக்கு டிமாண்டாக இருக்கும். ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு முதல்ல வந்து மெக்கானிக்கல் ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. மெக்கானிக்கலுக்கு சப்வேஸ் பார்த்தீங்கன்னா அங்கே பிரான்ச்சஸ் வந்து மெக்கானிக்கல் அண்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்தாங்க. ஸோ இப்படி ஏரியா வைஸ் எலக்ட்ரிக்கல் வரும்பொழுது எலக்ட்ரானிக்ஸ் பூம் ஆயிருந்தது சில நேரத்தில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட்ல பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டருக்கு வந்து இவ்வளோ எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ் இருந்து கூட we were in the need of semiconductor manufacturing, multilayer ceramic capacitor manufacturers நம்ம தேவைப்பட்ட அலைஞ்சோம். ஏன்னா இருக்கிறது மூணு கண்ட்ரி தான் மோனோபோலியா இருக்காங்க. ஒன்று டைவான், ஒன்று சவுத் கொரியா அண்ட் ஜப்பான், இந்த மூணு பேர் தான் மோனோபோலியாக இருக்காங்க. பட் பெரிய டிமாண்ட் அண்ட் சப்ளை பண்ண முடியல. அப்படி எப்படி இன்ஜினியரிங்க்கு இந்த மாதிரி ஒரு டிமாண்டோ, ஐடி சொல்யூஷனுக்கு ஒரு டிமாண்ட் இருந்ததோ, சிவில் இன்ஜினியரிங்க்கு ஒரு டிமாண்ட், ப்ரெசென்ட் சுச்சுவேஷன் எங்க இப்போ பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரை விட ஆர்கிடெக்சருக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்கு. ஆர்கிடெக்சரை விட பார்த்தா ஸ்ட்ரக்சர் இன்ஜினியருக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு. ஸோ டிமாண்ட்ஸ் வந்து ஏன்னா இப்போ பெரும்பாலும் வீடு கட்டுறதுக்கு எல்லாருமே ஒரு மேஸ்திரி கூட பிளான் போட்டுறாங்க, ஆர்கிடெக்சருக்கு ஆள் தேவைப்படுது, ஸ்ட்ரக்சருக்கு ஆள் தேவைப்படுது. அது போல இந்த கேட்ரிங் இங்கே சொன்ன மாதிரி தமிழகம் ஃபுல்லாக பரவி கிடந்தது. ஏன்னா அன்னைக்கு வந்து அட்டானமஸ் யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி நிறைய அஃபிலேஷன் கொடுத்து நிறைய பண்ணி வச்சிருந்தாங்க. நாங்கள் ஆர்ஆர் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு ஓன் ரிசோர்சஸ் இருக்கு. முதல்ல ஃபர்ஸ்ட் எங்களோட ப்ளஸ் என்னன்னா we have our own sources. ஒரு சோர்ஸ் என்ன, we have kitchen across Tamil Nadu, we have kitchen across Tamil Nadu ஒன்று. ரெண்டாவது இன்ஸ்டியூஷனுக்குள்ளே பண்ணியிருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னன்னா ப்ரொடக்ஷன் பார்ட்டுக்கும் சரி தனியாக இருக்கு, ஹவுஸ் கீப்பிங் பார்ட்டுக்கு தனியாக பண்ணியிருக்கிறோம், ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் தனியாக பண்ணியிருக்கிறோம், பேக்கரி அண்ட் கான்ஃபெக்ஷனுக்கு தனியாக பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனித்தனியாக நம்ம எல்லாமே லேப் செட் பண்ணி தான் அல்டிமேட்டாக ஒரு டைமில் வந்து ஏன்னா நாங்கள் வந்து டார்கெட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட், ஒரு எங்களோட இன்டேக் வந்து நானூறு ஸ்டூடெண்ட்டுங்க, two hundred first batch, second batch வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ். அல்டிமேட்டாக ஆல் the எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே maximum eighty percent of students ஒரே டைமில் லேப் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லேப் எக்ஸ்பீரியன்ஸு அதோடு சேர்த்து கொடுக்குற நம்ம தியரி எக்ஸ்பீரியன்ஸு, அது கொடுக்குற நாங்கள் இன்டர்னல் அசஸ்மெண்ட்டு, இது எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்டு பெரும்பாலும் நல்ல, அதாவது எவ்வளோ பெரிய சார் கேட்ரிங் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சுவிஸில் இன்றைக்கும் சுவிஸில் ஏழு லட்ச ரூபா சார் செமஸ்டருக்கு. இன்றைக்கும் கேட்ரிங் காலேஜ் வந்து லண்டனில் எம்பிஏ பண்ணுறவங்கள சார்ஜை விட வந்து கேட்ரிங் காலேஜுக்கு சுவிஸில் படிக்கிற பசங்க, யூகேல படிக்கிற பசங்க முப்பது லட்ச ரூபா பேக்கேஜ் கொடுத்து படிக்கிறாங்க. இன்றைக்கும் ஹையஸ்ட் பே வந்து நீங்கள் எல்லா இண்டஸ்ட்ரி ஐடி ஃபீல்டுக்கு ஈக்குவலாக சம்பளம் கொடுக்குற ஒரே துறை வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் தான். நீங்கள் வந்து சார் சொன்னார் ஒரு மாஸ்டருக்கு என்னால் நாற்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் கொடுக்க முடியும். நான் சொல்றது இன்னும் ஒரு படி மேலே போங்க, ஓவர்சீஸ் போங்க, இன்னும் ஒரு படி நட்சத்திர ஒரு ஸ்டார், ஒரு டென் ஸ்டார் Hotel போங்க, ஒரு செவன் ஸ்டார் போங்க, ஃபைவ் ஸ்டார் போங்க, அப்படி இன்னும் மேலே போங்க. செஃப்போட டிமாண்ட் பெருசாக இருக்குது. ஏன்னா செஃப்பை நம்பி மட்டும்தான் எல்லா ஹோட்டல்ஸுமே இயங்கிட்டு இருக்கு. எத்தனாயிரம் கோடி போட்டாலும் முழுக்க செஃப்பை நம்பி மட்டும் தான் இயங்கி இருக்கு சார்.
அது மட்டும் இல்லை, எங்கள் காலேஜில் என்ன டிஃப்ரெண்ட் என்ன ஒத்த வரியில கேட்டால், நான் முதலாளி கிடையாது, நானே ஒரு செப்பு தான். ஒரு செப்பை ஒரு செப்பு உருவாக்குறாரு, இதுதான் உண்மை. நான் பணம் போட்ட முதலாளி கிடையாது, நீங்க புரிஞ்சுக்கணும். முதல் தொழிலாளியே அந்த காலேஜுக்கு நான் தான், சரிங்களா? அதை நீங்க உணர்ந்துக்கணும். எந்த காலேஜுக்கும் இல்லாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸை என் பிள்ளைகளுக்கு ஒரு ஆற்றலா அவனுக்கு எப்படி சொன்னா அவன் ஏத்துக்குவாங்கிற நுணுக்கம் எனக்கு தெரியும். ஒரு விஷயத்த நம்ம சொல்றதுல தான் இருக்கு. நான் ஒரு தாபால சாப்பிட்டுட்டு இருந்தேன், கொஞ்சம் ரசம் வைப்பான்னு சொன்னேன். ரசமா அப்படின்னு அதிர்ச்சி ஆயிட்டான். என்னடா இவ்வளோ அதிர்ச்சி ஆயிட்டீங்க என்ன?
ரசம் எப்படி சார்னா, அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த தக்காளி பழத்தை பிழிஞ்சுக்க, இந்த மிளகு சீரகத்தையும் பூண்டெல்லாம் ஒன்றா போட்டு இடி, இந்த பச்சை மிளகு போட்டு இடிச்சுக்க, அப்படி சூடு பண்ணி எடுத்து வைப்பானே. இந்த சொல்கிற விதத்தில் போனால் உடனே எடுத்து வந்துட்டான். இதுவே நம்ம அவனை என்னப்பா ரசம் வைக்க தெரியாதா, முன்ன தக்காளி எடுத்துக்க, பூண்டை எடு, மிளகு எடு, சீரகத்தை எடு, பச்சை மிளகா எடு, அதுக்கப்புறம் அதை ஒன்று ஒன்றா போட்டு இடித்து தனித்தனியாக எடு, அடுப்பை பற்ற வை, சூடு பண்ணு, எண்ணெய் ஊற்று, தக்காளியை போடு, முன்ன தக்காளி வதக்கு, இப்படி சொல்லியிருந்தா நிச்சயமாக அவன் ரசம் வச்சிருக்க முடியாது.
ஒன் இயர் கோர்ஸ் முடிஞ்சிட்டு இருக்கும்.
ஆமாம், அந்த சொல்ற நுணுக்கு அட போப்பா எல்லாத்தையும் இடிச்சு கொதிக்க வச்சு எடுத்து வைப்பா போப்பான்னு பத்து நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துட்டான். இந்த நுணுக்கம் என்கிட்ட இருக்குது. அந்த பிள்ளைகளை எப்படி, ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என் ரத்தத்தில் வேற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உணவுத்துறை விட்டா எனக்கு வேற எதுவும் தெரியாது. தெரியாதுங்கிறதுக்காகவே நான் சினிமா எடுத்தவன் தெரிஞ்சுக்கணும்னு, தெரியாதுங்கிறதுக்காகவே நடிச்சவன் நம்மளும் நடிக்கணும்னு, தெரியாதே நான் செஞ்ச போது தெரிஞ்ச என் தொழிலை எப்படி செதுக்குவேன் என் பிள்ளைங்களை நான், புரியுதுங்களா? அந்த நுணுக்கம் எனக்கு தெரியும். எப்படி தட்டி கொடுத்தா அவங்க வேலை செய்வாங்க. அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாரு, எல்லா வகையிலையும் அவனை அவமானப்படுத்தி விட்டு மறுபடியும் அவன்கிட்ட நன்மை எதிர்பார்த்தா நடக்குமான்னு. நான் அந்த அப்துல் கலாம் ஐயாவுடைய வார்த்தையை படித்தவன். அதனால அந்த பிள்ளைகள் அவ்வளோ அழகாக கொண்டு போய் சீக்கிரம் அவங்கள ஒரு அறிவு ஆற்றலா கொண்டு வர முடியும். ஒரு தள்ளுவண்டியை இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் ஆக்கியிருக்க முடியுமாங்கிறது உங்களுக்கு உணர்ந்த விஷயம் தானே. எத்தனை பேரை நான் வளர்த்திருப்பேன், எத்தனை பேரை கரம் பிடிச்சி கை பிடிச்சி எப்படி கொண்டு வந்திருப்பேன். அந்த வேலையை தான் இன்னைக்கு காலேஜுக்குள்ள நான் தொடங்க போறேன். இது சிறிய ஒரு வட்டத்துக்குள் அடங்காம மிகப்பெரிய தமிழ்நாட்டுல ஒரு தாக்கத்தை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். மற்ற காலேஜுக்கு நம்ம காலேஜுக்குள்ள விஷயம் அதுதான். இங்க ஒரு முதலாளி கிடையாது, ஒரு தொழிலாளி உள்ள போறாரு காலேஜுக்குள்ள.